அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஏ ஒன் அக்யூஸ்ட்னு சொல்லி குன்ஹா கொடுக்கலையா தீர்ப்பு?
தமிழினுடைய கிளை மொழிகளாக இருந்த மலையாளத்திலிருந்து, கன்னடத்திலிருந்து, தெலுங்கிலிருந்து எல்லாமே வந்து செம்மொழி ஆயிருச்சு.
கலைஞர் அவர்களுக்கு முன்பு யாருமே தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் இல்லையா?
பேரறிஞர் அண்ணா அவர்களை யார் சொல்லல,
தமிழுக்கு மட்டுமான கிடைக்க வேண்டிய உரிமையை இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மொழிக்கும் வாங்கி கொடுத்தது யார்?
அது அடுத்த விஷயம்.
ஹலீம் அவர்கள்ட்ட அப்போ வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பாடத்திட்டங்கள் இருக்கணும், நம்முடைய கல்வி தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சவாலாகவே இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த பாடம் கருணாநிதி அவர்களை பற்றி பாடம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிற கேள்வி வருது.
அதாவது அண்ணன் அவர்கள் வந்து நீங்கள் கூட ஒரு கேள்வி கேட்டீங்க, வரலாற்றில் வைத்தது சரியா தமிழில் வைத்தது சரியான்னு. அண்ணன் வந்து கலைஞரை பற்றியே பேசக்கூடாது, எழுதக்கூடாது, அந்த பாடத்தில் இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு எண்ணம். இது வந்து அவருடைய காழ்ப்புணர்ச்சியுடைய வெளிப்பாடு தான். நான் வந்து நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் அல்ல. ஆனாலும் கடந்த எண்பது ஆண்டு கால அரசியலில் ஒரு அறுபது ஆண்டுகள் ஒன்று க முத்தமிழறிஞர் கலைஞரை ஒருவர் திட்டணும், இல்லைன்னா பாராட்டணும், இப்படிப்பட்ட அரசியலை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று. இரண்டாவது வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து ஒரு பண்பு கலைஞரா இல்லையாங்கிறது எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் கூட மறுக்கலை. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கூட அதை மறுத்ததில்லை. அதான் உண்மையான விஷயம். கிட்டத்தட்ட இருபத்தொரு நாடகங்கள் எழுதியிருக்கார் கலைஞர் அவர்கள். பத்து சமூக நாவல்கள், ஆறு சரித்திர நாவல்கள், அறுபத்தி மூணு படங்களில் பணியாற்றியிருக்கிறார். ஒரு கல்வி, இலக்கியம், அரசியலில் ஒரு சிறந்து விளங்கிய ஒரு பெரிய ஆளுமை. இதை மறுக்கவே முடியாது, யாருமே மறுக்க முடியாது. அரசியலாக வரலாறான்னு பார்த்தா அவர் அரசியலில் வரலாறு படைத்தவர் என்பதுதான் எல்லாருடைய கருத்தும், அதான் உண்மையும் கூட. அவர் வந்து ஒரு கட்சியை சார்ந்தவர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருந்தவர் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் ஒரு பார்வையை பார்த்தோம் என்றால் இந்த மாதிரியான ஒரு கருத்து வரத்தான் செய்யும். ஆனால் அவர் ஒரு எண்பது ஆண்டு கால தமிழக அரசியலில் பயணப்பட்டவர், தோல்வி அடையாதவர், ஐந்து முறை முதல்வர். இந்த கோணத்தில் பாருங்க, இந்த தமிழுக்கும் இந்த தமிழ் சமூகத்துக்கும் என்ன செய்தார், இந்த கோணத்தில் அடிப்படையில் பார்க்கணும்.
இல்லை, இப்படியே நம்ம ஒவ்வொரு ஆட்சி வரும்போதும் இப்படியே நம்ம அதற்கான ஒரு காரணங்களை அடுக்கிக்கிட்டே போயிட முடியுமா?
நான் என்ன
அடுத்த அதிமுக ஆட்சி வருது, அதிமுகல அவங்களுடைய தலைவர்கள் படத்தை வச்சு இதே மாதிரி காரணங்களை சொன்னா திமுக ஏத்துக்குமா இல்ல எதிர்கட்சிகள் ஏத்துக்குமா?
பாருங்களேன், அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி பாடம் இருக்கிறது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றிய எத்தனையோ நினைவகம் பெயர்கள் இருக்கின்றன, யாருமே அதை வந்து குறை சொல்லலையே. இவர்களெல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்தில் இந்த தமிழ்நாட்டில் சாதித்தவர்கள். பேரறிஞர் அண்ணாவிலிருந்து ஆரம்பிங்களேன், ஒரு கூட்டத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுபதுகளில் பேசும் பொழுது அவசரமாக போக வேண்டிய ஒரு சூழல். அவர் என்ன சொன்னார், பேரறிஞர் அண்ணா சொன்னாங்கல்ல, பேரறிஞர் அண்ணா வந்து முதல் முத்தமிழ் கலைஞர் அவர்களை பெரிதும் அது வந்து ஒரு மதிக்கவே இல்லைங்கிற மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகம் இருந்தது அண்ணன்ட்ட. நான் இப்பொழுது அவசரமாக கிளம்புகிறேன், நான் முகவுரை எழுதிவிட்டேன், என் தம்பி கருணாநிதி முடிவுரை எழுதுவான்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு தனக்கு சமமாக கருதிய ஒரு நபர் தான் முத்தமிழர் கலைஞர். இதில் மாற்ற மாற்று கருத்துலாம் கிடையாது. தமிழுக்கு எதுக்குமே செய்யலையா? செம்மொழி வருவதற்கான காரணம் என்ன? தமிழ் செம்மொழியாக வேண்டும் என்று எத்தனை தடவை முயற்சி பண்ணாங்க. எண்பதுகளில் எம்ஜிஆர் இருக்கும் பொழுதும் இந்த கேள்வி எழுந்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல்வேறு காலகட்டங்களில் தமிழை செம்மொழியாக்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேடையில் வந்து முத்தமிழர் கலைஞர் என்ன சொன்னார்? எதுக்கு நீங்கள் செம்மொழியா மொழியான்னு கேட்டுட்டு இருக்கீங்க, தமிழ் செம்மொழி தான் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி நாலில் காங்கிரஸோட கூட்டமைத்து அதை வாங்கி கொடுத்தாரா இல்லையா? அது நடந்ததா இல்லையா? அப்போ தமிழுக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்குறீங்க. அவர் செய்யாத என்ன இருக்குது? தமிழ் பாடத்தை கட்டாய பாடமாக்க வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர். மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழை கொண்டு வந்தவர் கலைஞர். தமிழை வந்து நீங்கள் படித்தால்தான் அரசு வேலை என்று கொண்டு வந்திருக்கார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில். இருபது விழுக்காடு தமிழ் படித்த அரசு கல்லூரிகள் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் அவர். இப்படி இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இடஒதுக்கீடுக்கு அவரை விட வேற யாருன்னு செஞ்சாங்க? இப்போ இதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் மெட்ராஸை சென்னையாக மாற்றியது அவர் தான். இது இது நம்ம நம்ம பட்டியலிட்டுட்டே போகலாம். நான் வந்து ஒரு கட்சி சார்ந்தவரை பார்க்கல. நீங்கள் கட்சி சார்ந்த அவர் மேல் விமர்சனங்கள் இருக்கிறது, ஆம் இருக்கிறது. எல்லா கட்சி தலைவர்கள் மேலும் விமர்சனம் இருக்கிறது. யார் மேலே இல்லை? ஊழல்னு சொன்னாங்க, ஊழல் பற்றி பேச முடியுமா? சர்க்காரிய கமிஷனை பற்றி சொன்னீங்க, ஜெயக்குமார் அவர்கள் சொன்னதாக கூட செய்தி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இந்திரா காந்தி அவர்கள் சர்க்காரிய கமிஷன் போட்டது உண்மை, இருபத்தெட்டு குற்றச்சாட்டுகள் வைத்தது உண்மை. அதே சர்க்காரிய கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அதை அந்த அந்த வழக்கை தள்ளுபடி செய்தார்களா இல்லையா? நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, வழக்கை உறுதிப்படுத்தி தீர்ப்பு கொடுத்தா தானங்க அவர் குற்றவாளி. அப்போ இப்போ இதே அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஏ ஒன் அக்யூஸ்டுன்னு சொல்லி குன்ஹா கொடுக்கலையா தீர்ப்பு? அவர் மறைந்து விட்டதுனால அவர் ஜெ ஜெயிலுக்கு போகலை. இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். தலைவர்களை நீங்கள் நிறை குறையோடு ஏற்றுக்கொள்ளணும். எல்லா தலைவர்களுக்கும் நிறை இருக்கிறது, எல்லா தலைவர்களுக்கும் குறை இருக்கிறது. ஆனால் சமூகத்தில் என்ன பண்ணாங்க அதை நீங்கள் பாருங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஒரு நான் முடிச்சுக்கிறேண்ணே, ஒரு பாடத்தில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்வு வரலையே. இந்த தமிழ் சமூகத்துக்கு கலைஞர் அவர்கள் எதுவுமே பண்ணலையா? நினைவேந்தல், கலைஞர் அவர்கள் மறைந்து விட்டார்கள், அதுக்கு நினைவேந்தல் கொடுத்தார் எடப்பாடி அவர்கள், அவருடைய அவருடைய பொதுச் செயலாளர், ஐந்து முறை முதல்வர், இவர் ஒரு ஒரு தமிழ் தமிழ் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆளுமை இப்படின்னு ஒரு பெரிய பட்டியலை வாசிச்சார் எடப்பாடி அவர்கள்.
நினைவேந்தலப்ப அப்படிதாங்க வாசிக்க முடியும்.
அப்போ பொய்யா? அது பொய்யா வாசிச்சாருன்னு சொல்லுங்க. எடப்பாடி அவர்கள் பொய்யா பேசினாரா? நான் எதுக்கு சொல்றேன்னா,
இல்ல, இப்ப இப்படிப்பட்ட ஒவ்வொருத்தர் தலைவருக்கும் சேர்க்கிறாங்களாங்கிறது தான் வந்து கேள்வி.
இப்படிப்பட்ட இல்ல இல்ல எப்படிப்பட்ட கலைஞர் அவர்களுக்கு ஈக்குவலா யார் இருக்கிறதுங்க? யார் சொல்லுங்க? எண்பது ஆண்டால அவர் ஒரு பெரிய ஆளுமையா இல்லையா?
இல்ல, அவருக்கு முன்பு, கலைஞர் அவர்களுக்கு முன்பு யாருமே தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் இல்லையா?
பேரறிஞர் அண்ணா அவர்களை யார் சொல்லல? யார் எல்லாம் வா ஊவே சாமிநாதர் இருந்து ஆரம்பிங்க, எல்லாருமே தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. இதே சென்னை பல்கலைக்கழகம் செம்மொழியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழலாக இருந்துச்சு. இது வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாறு.
இல்லை
செஞ்சாரா இல்லையா?
சரி சரி சரி, ஆ பேசுங்க.
இல்லை இல்லை தொட தொட தொடர்ந்து அவர் செம்மொழி என்னவோ கருணாநிதி தான் உருவாக்குறாருன்னு சொல்றாரு.
இல்லை நான் முடிச்சுக்கிறேன்.
இது மிகப்பெரிய ஏம் இருங்க இருங்க
வரேன்
கருணாநிதி மட்டும்
நான் நான்
வரேன் வரேன்.
உருவாக்கல, இல்லை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நீங்கள் முடிச்ச நீங்கள் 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 முடிச்ச
ஆனால் முடிவுரை இறுதியாக இறுதியாக செஞ்சது அவர் தான்.
சரி, நான் எடுக்கிறேன்.
நீங்கள் நீங்கள்
நீங்க வந்து இது ஏத்துக்க
சரி சரி சரி,
நீங்கள்
மனசு இல்லை உங்களுக்கு.
இருங்க இருங்க, அதுக்கான காரணத்தை சொல்லிட்டு சொல்லுங்க.
இதை இதை விட ஒரு மோசமான அபத்தமான அநியாயமான ஒரு செய்தி எதுவும் இல்லை.
கிடையாதுங்க. நான் திருப்பி நான் சொல்றேன்,
இருங்க இருங்க ஹலீம், அவர் பேசி முடிச்சிடட்டும், நீங்க மறுப்பு சொல்லுங்க.
நான் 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 முடிச்ச நான் முடிச்சிடுறேங்க. ஏன்னா தமிழ் வந்து செம்மொழி என்பது உலகத்தில் தோன்றிய மொழிகளில் ஆறு மொழிகளில் ஒன்று. நான் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னா நேரம் ஆகும். அதனால் தமிழை யாரும் செம்மொழியாக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உலகத்தில் மூணாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், இன்னும் சொல்ல போனால் நமக்கு இப்போ கிடைக்கின்ற ஆவணங்களை வச்சு இதை ஆய்வுகளை வச்சு பார்க்க சொல்ல, அதற்கு முன்னால் மனிதனம் தோன்றிய காலத்தில் தோன்றிய முதல் மொழி மூத்த மொழி தமிழ்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு தடயங்கள் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இவங்க செம்மொழி ஆக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவான ம மொழிகளோடு தமிழையும் கொண்டு போய் சேர்த்தாங்க.
ஏங்க அது இல்லை இல்லை
அதனுடைய விளைவு என்னென்ன, நான் முடிச்ச நான் முடி
வரேன் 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 முடிச்சிடட்டும்
இல்லை இல்லை நீங்கள் முடிச்சுட்டு
நான் முடிச்ச நான்
முடிச்சிடட்டும்,
சொல்கிறீங்க.
முடிச்சிடுறேங்க. நீங்கள் நிறைய நிறைய குற்றச்சாட்டு சொன்னீங்க, நான் ஒன்று ஒன்று சொன்னேன், லே லேட்டாகும், அதனால் ஒன்று ரெண்டு மட்டும் சொல்கிறேன்.
இருங்க, நான் நேரம் தரேன்.
இந்த நிலையில் இன்னைக்கு தமிழுக்கு பிறகு தமிழினுடைய கிளை மொழிகளாக இருந்த மலையாளத்திலிருந்து கன்னடத்திலிருந்து தெலுங்கிலிருந்து எல்லாமே வந்து செம்மொழி ஆயிடுச்சு. இதில் என்ன சிறப்பு தமிழுக்கு நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க? நம்முடைய உலகத்தில் இருக்கின்ற, உலகத்தில் இன்னும் சொல்ல போனால் வடக்கில் இருக்கின்ற இரண்டு மொழிகளில் ஒரு மொழி தமிழ். இந்தியாவில் இருக்கின்ற மொழிகளில் வடமொழி தென்மொழியும் சமஸ்கிருதமும் தமிழும் தான் இருக்குது. சமஸ்கிருதம் வடக்கில் இல்லை, தமிழ் வடக்கில் இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்தியாவினுடைய ஒரே மொழியான தமிழை இன்றைக்கு இருக்கின்ற ஒடிசா இந்த மாதிரி ஒவ்வொரு இன்றைக்கு தோன்றிய ஒரு ஐநூறு ஆண்டுகள் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய மொழிகளுக்கு இணையாக இன்றைக்கு ஒரு மதிப்பீடு செஞ்சு வச்சிருக்கீங்க. இது வந்து செம்மொழின்றது தமிழ் ஏற்கனவே தமிழ் மட்டும்தான் செம்மொழி. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மொழிகளில் ஒரே மொழி செம்மொழி தமிழ் மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தேசிய மொழிகள் என்று சொல்லக்கூடிய இருபத்தேழு இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் இன்றைக்கி செம்மொழி அந்தஸ்து கிடைச்சிருக்கிறதுக்குன்னா அதுக்கு காரணம் இவங்க கொண்டு வந்த இந்த ஒரு சரியான பார்வை இல்லாத, திட்டமிடல் இல்லாத இன்றைக்கு செம்மொழி என்ற அறிவிப்பு வார்த்தையை மட்டும் இவங்க வச்சுக்கிட்டு இவங்க என்னவோ புதுசாக கொண்டு வரல.
அது தேவையே இல்லைங்கிறீங்க.
செவ்வியல் உலகத்திலே செவ்வியல் மொழி தமிழ் மட்டும்தாங்க.
சரி, அது தனியா சே வேணுங்க.
இல்லை இதுக்கு நான் இதுக்கு நான் பதில்
இந்தியாவில் ஒரே மொழி தமிழ் தான்.
சரி சரி, இல்ல சுருக்கமா சொல்லுங்க, நான் அடுத்த சுற்றுல வரேன்.
சொல்லணும். ஏ இதுக்கு நான் பதில் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அண்ணனுக்கு தெரியாத வரலாறு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மதுரையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த மாநாட்டில் தமிழை செம்மொழியாக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார்களா இல்லையா? அது யார் கொண்டு வரல?
இல்லைங்க, நீங்க நீங்க இல்ல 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 நீங்க நீங்க சொ நீங்க சொன்னதை நான் ஏத்துக்கிறேன்.
ஏன் கொண்டு வரல? எண்பதுகளில் வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன் அண்ணா, நான் முடிச்சுக்கிறேன் அண்ணா, நான் முடிச்சுக்கிறேனே, நான் முடிச்சுக்கிறேன் அண்ணா, முடிச்சுக்கிறேன்
செம்மொழின்னு சொன்னது உலகத்தில் உலகத்தில் இருக்கின்ற
அப்ப தீர்மானம்
அண்ணா, நான் முடிச்சுக்கிறேன்.
ஆறு மொழிகளில் ஒருவான செம் செவ்வியல்
கொண்டு வந்தது.
இல்லை நான் இல்லை ஒரு நிமிஷம்ண்ணே,
மொழியா இது ஒண்ணு. அதை விட்டுட்டு இன்னைக்கு ஐநூறு
சரி,
நீங்கள் பேசும்போது நான் குறுக்க
ஆண்டுகளுக்கு
வரேன் வரேன்
வரல.
முன்னால்
இல்லை நான் பேசும்போது குறுக்க வரல.
குமார் சார் வரேன். சரி, சுருக்கமா சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் புரட்சித் தலைவர்களுடைய மேடையிலே தமிழை செம்மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். தீர்மானம் என்ன இருக்கு? இது வந்து இது வந்து அதான் சொல்றேன், அதிமுக திமுக எல்லாரும் முயற்சி பண்ணாங்க.
சரி, அதனுடைய நீட்சி தான் இங்க கலைஞர் கொண்டு வந்ததுங்கிறீங்க. சரி
அண்ணன் சொல்றாருல செம்மொழிக்கான
இல்ல இல்ல
சரி, நான் எடுத்துக்கிறேன்.
ஒரு வேற என்ன?
முயற்சி பண்ணது கரெக்டுங்க. ஆனா வந்து தமிழுக்கு மட்டுமான கிடைக்க வேண்டிய உரிமையை இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மொழிக்கும் வாங்கி கொடுத்தது யாரு?
அது அடுத்த விஷயம் என்ன? அது அடுத்த விஷயம்.
சரி, ஆனா இது வேண்டும் அப்படின்னு சொன்னது எம்ஜிஆர் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா ஆரம்பத்துல சொன்னது, சொல்லப்போனா செம்மொழி வேண்டும் என்று முதலில் வந்து மேடையில் சொன்னவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
சரி, நம்ம வரேன். சரி, நான் வரேன் வரேன் அடுத்த சுற்றுல பேசலாம். சரி.